ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மணி நேரத்தில் உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லா கருகருன்னு மாறணுமா?
இந்த ஹேர் டையில் 2 பொருள் முக்கியமாக ஆட் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணுங்கள். இந்த ஹேர் டையை நான் ரெடி பண்ணிவிட்டு ஃபுல்லாக என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் மட்டும்தாங்க தலையில் வச்சுருந்தேன். என்னோடய டோட்டல் ஹேரும் நல்லா கருகருகருன்னு சேஞ்ச் ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் சேர்த்து இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹேர் டையை நம்ம எப்படி அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ பாருங்கள், என்னுடைய ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். என் ஹேர் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக கருகருன்னு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைமே ஒரு அருமையான ரிசல்ட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்றது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கருவேப்பிலை தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா ஒரு கொத்த அளவுக்கு, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம இதை உருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தில் கருவேப்பிலையை நம்ம உருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு இருக்காது. எல்லாருமே இந்த ஹேர் டையை பயன்படுத்தலாம். அந்த மாதிரி ஹேர் டை தான் இது. இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம இந்த கருவேப்பிலை எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதை நல்லா ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் இந்த மாதிரி இரும்பு கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் வதங்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். இதை மட்டும் நீங்கள் சேர்த்துட்டு இந்த ஹேர் டையை ரெடி பண்ணி பாருங்கள், செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். என்னென்னா கடுகு தாங்க. இந்த கடுகை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டே நீங்கள் கடுகு ஆட் பண்ணிங்கன்னா தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் கடுகை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, கடுகு நல்லா பொரியுது. பொரிஞ்சு ரெண்டுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு பிளாக் கலருக்கு வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கடுகு ஃபுல்லாக பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலையோட கலர் வந்து நல்லா மாறணும். ஃபுல்லாக நல்லா பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
நான் நேற்று ப்ரஷ் வாங்கி வச்சிருந்தேம்மா, இருங்க. ப்ரஷ் வாங்கிட்டேன்.
என்னடா என்னடா என்னது பாத்திரம் கழுவா?
ஏன் நீங்க எது கேட்டீங்க?
இல்ல வேற எதுக்கு? நான் பல்லு விளக்க கேட்டேன்.
பரவாயில்ல, இதே விளக்குங்க.
இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு வருது. நல்லா கலரும் சேஞ்ச். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருது. கடைசியாக இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் முழு வெந்தயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெந்தய பொடி இருந்தால், பவுடர் இருந்தால் ஒரு மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க வெந்தய பொடியை. அதையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கருப்பாக மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப புகையாக இருந்தால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கருகி வருது. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். வெந்தய பொடியாக நம்ம சேர்த்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. அதுக்காக நான் வெந்தய பொடியாக ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் முழு வெந்தயம் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். முழு வெந்தயமாக ஆட் பண்ணும்பொழுது முன்னாடியே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பொடின்ற வசம் கடைசியாக ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இப்போ இது அப்படியே ஆறட்டும். இப்போ அடுத்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, 2 வெங்காயத்தை எடுத்து தோலை உரிச்சிட்டு எடுத்திருக்கோம். இப்போ மிக்சி ஜார் எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம உரிச்ச வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, சின்ன வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம்னா ஒரு 10 வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெருசுன்னா ஒரு 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. நமக்கு ஆனியன்லேயே நல்ல ஜூஸ் கிடைக்கும். அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படியே பயன்படுத்த முடியாதுல்ல, ஒரு மாதிரி சக்க சக்கையாக இருக்கும். என்னதான் அரைச்சாலும் நைஸாக நமக்கு வராது. ஜூஸை மட்டும் இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். இது நமக்கு தேவையில்லை இந்த சக்கை. பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஆற வச்சு வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, வெந்தயம், அப்புறமேட்டு கருவேப்பிலை, கடுகு, இது மூணையும் இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைங்க, சூடாக போட்டு அரைச்சிட வேண்டாம். இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடர் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. என் கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு நல்லா பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள்.
இப்போ இந்த பொடியை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாயில் தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பொடியை வந்து இது எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் முடிக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன், ஏன்னா எனக்கு இந்த அளவுக்கு தேவைப்படுது, அதனால ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, வெங்காயத்தோட ஜூஸ் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஊற்றிட வேண்டாம். ரொம்ப தண்ணியாக போனால் நம்ம ஹேரில் அப்ளை பண்ண முடியாது, அதுக்காக தான் சொல்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து இன்னொரு முக்கியமான இன்கிரீடியன்ட் நம்ம சேர்த்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும் இந்த மாதிரி. ஏன்னா அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும். இல்லைன்னா ஒரு மாதிரி திப்பி திப்பியாக திரி திரியாக இருக்கிற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம கையில் தொட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு வந்து கையில் நல்லா மசியுது, அது நைஸாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நல்லா நைஸாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. இந்த கையில் கூட நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை ரெடி பண்ணிட்டு ஒரு 5 ஹவர்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருங்க. கடைசியாக நம்ம என்ன சேர்க்குறோமோ அந்த இன்கிரீடியன்ட் மட்டும் சேர்த்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. என் கை பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போயே நமக்கு இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. இன்னும் நம்ம ஒரு முக்கியமான இதில் இன்கிரீடியன்ட் நம்ம இன்னும் ஒன்று சேர்த்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது ரொம்ப நல்லாவே பிடிக்கும் நம்ம ஹேரில். இப்போ இதை வந்து ஒரு 5 ஹவர்ஸ்க்கு நான் அப்படியே விட்டுறேன். இது இருக்கட்டும் அப்படி. இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். 5 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்புறமே எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 5 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு அப்படியே அப்படியே தான் இருக்குது. நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மாறிடுச்சு பாருங்க. நல்லா கலரும் எந்த அளவுக்கு ஒரு டார்க் பிளாக் கலரில் இருக்குது. ஆல்ரெடி நம்ம வெங்காயச்சாறு வந்து மிச்சம் வச்சிருக்கோம். இதுவும் அப்படியே இருக்கட்டும், தேவைப்பட்டால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ண உடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அது என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா அவரி பொடி தாங்க ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு உங்கள் ஹேரில் அவரி பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணும்பொழுது நமக்கு தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயத்தோட சாறு, அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் சொன்னேன், மிச்சம் இருந்தால் நம்ம எடுத்து வச்சுக்கணும். சூப்பராக நமக்கு ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டணும், எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி. இதை நீங்கள் ஆட் பண்ண உடனே நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்கள், நமக்கு செம்மையான ஹேர் டை ரெடியாக இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம கையில் பிடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் கன்சிஸ்டன்சியும். அப்போ தான் நம்ம ஹேரில் ஒட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். சூப்பரான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஹேர் டையை நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா போதும். மாதத்துக்கு ஒரு 4 டைம் யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு மட்டும் அந்த மாதிரி யூஸ் பண்ணாலே போதும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணாலே உங்கள் முடி எல்லாமே டோட்டலாக நல்லா கருகருன்னு மாறிடுங்க. அந்தளவுக்கு ஒரு நல்ல எஃபெக்டிவான ஹேர் டை, நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் அவரிப்படி யூஸ் பண்ணி நிறைய சைட் எஃபெக்ட் வருதுன்னா சொல்கிறீங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.